குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கி இன்றைய வீடியோ என்னன்னா, கண்டதை கற்றால் பண்டிதனாகலாம்னு சொல்லுவாங்க. கண்டதை க கற்றால்னா கண்டதை எ எதை ஒன்றாலும் படிக்கணும்னு அர்த்தம் இல்லைங்க. கண்டு அதை கற்றால் பண்டிதனாகலாம். நீங்கள் புஸ்தகத்திலேயே நல்ல புஸ்தகம் எதுன்னு இருக்குது. வயலன்ஸு, ஆப்சின்னு அதை மாதிரி புத்தகம் படிக்கக்கூடாது. வீடியோ கூடங்க, வயலன்ஸு, ஆப்சின்னு video, it will tempt you, but you should not go through that. ஆன்மீகம் சம்பந்தமான புத்தகத்தை மட்டும்தாங்க படிக்கணும். அதே மாதிரி வீடியோ கூட ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது மட்டும் படிச்சிங்க பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவு கிடைக்குங்க. நல்லா மைண்ட் it. எது செய்கிறதா இருந்தாலும் கடவுள் சம்பந்தப்பட்டதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களை it will rise to the high post. அதே மாதிரி புத்தகம் படிக்கிற பழக்கம் கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தரும் டெவலப் பண்ணணுங்க. நான் நெப்போலியன் சரித்திரத்தை படித்தேங்க. நெப்போலியன் வந்து ஒரு படையெடுப்பு, ஒரு ஒரு நாட்டில் படையெடு அவன் you know very well of that Napoleon. ஒரு இடத்துல படையெடுத்துன்னு போகும்போது வழி வழியில் ஒரு வில்லேஜில் கேம்ப் போட்டாருங்க. எங்கே போனாலும் ஒரு கேம்ப் போடுவாங்க இல்லை எல்லாரும் ஒரு ரெஸ்ட்டு சாப்பிட போகிறதுக்கு எல்லாத்துக்கும். இவர் வந்து சாதாரண பெட்டாலியன் தாங்க. இவர் வந்து அப்போ வந்து Napoleon is nothing but an ordinary soldier. ஏன்னா மற்ற சோல்ஜர்லாம் வெளியில் வந்து டைனு டான்ஸு ட்ரிங்க்ஸுன்னு எல்லாரும் அங்கே இருக்கும்போது இவர் மட்டும் கூடாரத்துக்குள்ளே இருந்தார். அந்த ஊர் அம்மா வந்தாங்க, எல்லாருக்கும் எல்லாம் செய் அதாவது குக் இருக்காங்க பாருங்கள், அந்த அம்மா வந்து எல்லாருக்கும் சமைச்சு போட்டு எல்லாம் செஞ்சுட்டு உள்ளே வந்தாங்க. உள்ளே வரும்போது இவர் ஒருத்தர் மட்டும் இருந்தார். சாப்பாடு கொடுக்கறதுக்கு வந்தாங்க. நீ என்ன கோஷா பொம்பளையா, நீ உள்ளே உக்காந்துன்னு இது பண்ணின்னு இருக்க, அவங்கெல்லாம் ஹாப்பியாக இருக்காங்களே அப்படின்னார். அவர் வந்து புஸ்தகம் படிச்சிருந்தார். நான் சொல்ல சொல்ல புஸ்தகம் படிச்சுன்னு இருக்கியே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவர் சாப்பிட்டு போனாருங்க. இந்த நிகழ்வு நடந்து பனிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த அந்த நாட்டு எங்கே சண்டை போனாங்களோ அதை பிடிச்சதால் அப்போ வந்து நெப்போலியன் வந்து the great Napoleon ஆனாருங்க. அதே வில்லேஜுக்கு வந்தார், அதே கூடாரத்துக்கு போனார், உக்காந்தார். சக்கரவர்த்தி இப்போ நெப்போலியன் அவ்வளோ பெரிய கிரேட் ஆச்சு, எல்லாரும் அவர் சுற்றி பட்டாளியெல்லாம் இருந்தாங்க. அவர் உக்காந்துருந்தார். ஒரு சோல்ஜரை கூப்பிட்டாரு, இந்த கிராமத்தில் பலான தெருவில் பலான வீட்டில் ஒரு லேடி இருப்பா, வயசான லேடி, அவளை கூப்பிட்டுன்னு வா. இப்போ கொஞ்சம் வயசாக அந்த அம்மா வந்தா, சார் என்ன என்ன கூப்பிட்றீங்களே என்ன ஏதுன்னு அந்த அம்மா கேட்டா. சாப்பாடு போடுவோம் கையாலன்னாரு. அந்த அம்மா வந்து சாப்பாடு போட்டாங்க. அப்போ சொன்னார், நான் யாருன்னு தெரியுதா உனக்குன்னாரு. சார் தெரியலையே என்னார். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருன்னார். ஆமாம், பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லோரும் வந்தாங்க, எல்லாருக்கும் தான் நான் சமைச்சு போட்டேன் அப்படின்னா. நான் உள்ளே உக்காந்துருந்தேன், நீ என்ன சொன்ன? ஓ சாமி நீங்கள் தானே அது? ஆமாம், கோஷா பொம்பளை மாதிரி உட்காந்துக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது சோல்ஜர்கிட்டலாம் சொல்கிறாரு. அப்போ நான் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன், அதனால் புத்தகம் படிக்கணும்னு சொல்லிட்டு அப்போ சொன்னார். ஒன் மோர் திங் உங்களுக்கு சொல்கிறேங்க, வின்ஸ்டன் சர்ச்சில் உங்களுக்கு தெரியுங்க, அந்த இங்கிலாண்டு அவர் பிரைம் மினிஸ்டர், அவர் சொன்னாருங்க, the sun never sets at British எம்பையர்னார். உலகம் பூரா வந்து அவரோட ஆதிக்கத்துக்கு கீழே இருந்ததுங்க. அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து முதல்ல சாதாரணமாக தாங்க வந்தார். இந்தியாவுக்கு சாதாரணமாக வந்தாருங்க. போர்ப்படையில் ஒரு சிப்பாயிங்க அவர், சாதாரணமாக சிப்பாயாக சேர்ந்தவர் தாங்க. அவ்வளோ பேர் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, all of a sudden Rome was not built all of a sudden. கொஞ்சம் கொஞ்சம் எது செஞ்சாலும் சரிங்க, நான் நூறு கிலோமீட்டர் போனோன்னா ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி தான் நூறு கிலோமீட்டர் போக முடியும். எடுத்த உடனே போயிட முடியாதுங்க, படிப்படியாக வரணுங்க. எந்த ஒரு பதவி புகழ் எதுவாக இருந்தாலும் படிப்படியாக வந்தால் தாங்க நிற்கும். எடுத்த உடனே அது கிடச்சிதுன்னா நிற்காதுங்க. இப்போ நான் I come to the point that Churchill என்ன பண்ணாருங்க, ஒரு ஆர்டினரி சோல்ஜராக இந்தியாவுக்கு வந்தாருங்க. இந்தியாவுக்கு வரும்போது அவர் என்ன பண்ணார், மற்ற அந்த அப்போ சிப்பாயாச்சே, மற்ற சிப்ப மற்ற சிப்பாயெல்லாம் தூங்கின்னு இருந்தார். அவர் என்ன பண்ணார், புஸ்தகம் படிச்சுட்டு இருந்தார். புஸ்தகம் படிக்கணுன்னா நீ டாக்டரேட் படிச்சுட்டு புஸ்தகம் படிக்கணும்னு இல்லை, மினிமம் எழுத படிக்க தெரிஞ்சால் போதுங்க. அவர் என்ன பண்ணார், புஸ்தகம் படிச்சுட்டு இருந்தார். யாரோ கேட்டாங்க, நாங்கள் எல்லாரும் வெளியில் இருக்காங்களே, நீங்கள் புஸ்தகம் படிக்கிறீங்களேன்னும் போது அப்போ ஒரு லெட்டர் போடுறாங்க. அவர் அவர் அவங்க அம்மாவுக்கு போடுறாருங்க, புஸ்தகம் வாங்கி அனுப்புன்னு சொல்லிட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, புஸ்தகம் படிக்கிற அவர் இந்த இந்தியாவை வரும்போது சோல்ஜராக இருந்தாருங்க. அப்புறம் has raised to the high post. உங்களுக்கு நான் one more thing I want to say, அதாவது புத்தகம் படிக்கிற பழக்கத்தை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லுங்கள், படிக்க வையுங்க. ஆ ஓகேவா? Bye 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 bye. ரொம்ப நல்லா இருக்கு.